எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் வீராபுரம் ஊராட்சியில் மாவட்ட ஆட்சியர் சினேகா தலைமையில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா சிறப்பு கிராம சபை கூட்டம் வீராபுரம் ஊராட்சியில் தலைவர் டில்லி தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் சினேகா, செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், ஒன்றிய குழு தலைவர் உதயா கருணாகரன், மாவட்ட வருவாய்த்துறை, மாவட்ட வளர்ச்சித்துறை உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனு பெறும் நிகழ்வு நடைபெற்றது.
ஈசனை நினைக்க.
இதில் பொதுமக்கள் பல்வேறு குறைகளை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் தெரிவித்தனர். அதில் குடிநீர், சாலை வசதி, பட்டா, பேருந்து நிழற்குடை போன்றவற்றை இப்பகுதியில் உள்ள குறைகளை மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் கோரிக்கைகளாக எடுத்துரைத்தனர். இதில் சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் சட்டமன்ற நிதியில் இருந்து ஒதுக்கி பேருந்து நிழற்குடை கட்டித் தருவதாக பொதுமக்களிடம் உறுதியளித்தார். இந்த கிராம சபை கூட்டத்தில் காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அப்பூர் சந்தானம், வட்டார வளர்ச்சி அலுவலர் பாஸ்கரன், துணைத் தலைவர், ஒன்றிய கவுன்சிலர்கள், வார்டு உறுப்பினர்கள், கிராம பொதுமக்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள், செவிலியர்கள், பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்கள் பெற்று தீர்வு காண்பதாக உறுதியளித்தனர்.